வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலில் வந்து முதுகலை தமிழாசிரியருக்கு, அதுக்கப்புறம் பத்தாம் வகுப்பு தமிழ் இலக்கிய திறனறிவு தேர்வுக்கு தயார் செய்து கொண்டு இருக்கிற மாணவர்கள், அதோடு சேர்த்து இப்போ நம்ம வந்து பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கான இப்போ பத்தாம் தேதி உங்களுக்கான தேர்வு ஆரம்பிக்க இருக்கிறது. அதனால் ஒரு மாதிரி தேர்வு ஒன்று உங்களுக்கு மாதிரி வினாத்தாள் கொடுக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த பகுதி வந்து உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. முதல்ல நம்ம வினாக்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா என்ன செஞ்சிடலாம், பார்க்கலாம். பாருங்கள், மாதிரி வினாத்தாள். இதற்கு இதோட pdf வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் link கொடுக்குறேன். நீங்கள் பிடிஎஃபாக எடுத்து பயன்படுத்துகிறதா இருந்தாலும் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதோடு இதை தேர்வாக இப்போது நான் சொல்லக்கூடிய வினாக்கள் அதை வச்சு நீங்கள் பதினான்கு வினாக்கள், அதுக்கப்புறம் நம்ம மொழிபெயர்ச்சியில் உள்ள ஏழு வினாக்கள், இதற்கெல்லாம் உடனே கூட தேர்வு எழுதலாம். மனப்பாட பாட்டு அப்படியே கூட என்ன செய்யலாம், சொல்லலாம். பாருங்கள், ஒரு மதிப்பெண் வினாக்கள். பொருத்தமானதை தேர்க. மல்லார்மே, இன்குலாப், ஸ்டபான் மல்லார்மே. அடுத்து இந்திரன், யுகத்தின் பாடல், ஒவ்வொரு புள்ளையும் புள்ளின் இதழ்கள், பேச்சு மொழியும் கவிதை மொழியும். இதற்கான சரியான விடை என்ன அப்படிங்கிறத மாணவர்கள் என்ன செய்யுங்க, தேர்வு எழுதி அப்படி சொல்லுங்கள். மொழிதான் ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கிறது என்று கூறியவர் யார்? காவடி சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? அடுத்ததாக பகுபத உறுப்புகளுள் இடம்பெறும் அடிப்படை உறுப்புகள் எவை? அடுத்து விரைந்து கெடுபவன் யார்? அடுத்து பொறுத்துக. அடியகரம் ஐயாதல், முன்னின்றமை திரிதல், ஆதி நீடல், இனமிகள். அதற்கு விடைகள் வந்து அதாவது பொருத்த வேண்டிய நீங்கள் விடைகள், சரியான விடைகள் கிடையாது, நீங்கள் தான் அதை தேர்வாக எழுதணும். செங்கதிர், பெருங்கொடை, பைங்கூழ், காரிருள். மொழி முதல் எழுத்துக்களின் அடிப்படையில் முறையானதை கண்டுபிடிக்க. அதில் எந்த தொடர் சரியாக இருக்கும்னு பாருங்கள். தவறான இணையை தேர்வு செய்க அப்படிங்கிற ஒரு வினா. அடுத்து பொருத்தமான இலக்கிய வடிவம் எது? அடுத்து வெஞ்சுவை என்பதன் இலக்கண குறிப்பு. ஒப்புரவு என்பதன் பொருள். சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்த முதல்வர். அடுத்து கூற்று. கோடு எனும் தமிழ்ச்சொல், கோடு என்பது தமிழ்ச்சொல் ஆகும். விளக்கம்: கோடு என்பது என்னும் சொல்லுக்கு மலையுச்சி, வல்லரன், கோட்டை என்னும் பொருள்களும் உண்டு. அடுத்து நீளும் கைகளில் இரண்டு மதிப்பெண் வினாக்கள், மூன்று வினாக்கள் நாம் மூன்று வினாக்களுக்கு நாம் விடை எழுத வேண்டும். நீளும் கைகளில் தோழமை தொடரும், நீளாத கைகளில் நெஞ்சம் படரும்.
இதில் இருக்கக்கூடிய தொடை நயங்களை எடுத்தெழுதுக. அடுத்து ஐங்குறு நூறு குறிப்பு வரைக. அடுத்த வினா, சீர்தூக்கி ஆராய வேண்டிய ஆற்றல்கள் யாவை? காவடி சிந்து என்பது யாது? அடுத்த வினா வந்து இந்த பகுதியில் வந்து உரைநடை, இதற்கு முந்தி உள்ள இரண்டு மதிப்பெண் வினாக்கள் எல்லாம் செய்யுள் பகுதியில் இடம்பெறக்கூடியது. அதில் நீங்கள் விடையளிக்க வேண்டிய வினாக்கள் எத்தனைனா மூன்று. அடுத்து இருக்கக்கூடிய பகுதி உரைநடை பகுதியில் இடம்பெறக்கூடியது. அந்த உரைநடை பகுதியில் இடம்பெறக்கூடிய வினாக்களில் நீங்கள் இரண்டு வினாக்களுக்கு தான் விடையளிக்க வேண்டும். ஐந்து வேளாண் மந்திரங்கள் யாவை? இனம் மொழி குறித்த ரசூல் கம்சதோவ் பார்வையை குறிப்பிடுக. கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம் குறிப்பு வரைக. அடுத்ததாக நம்மளுடைய மொழிபெயர்ச்சி பகுதி. இந்த மொழிபெயர்ச்சி பகுதியில் உங்களுக்கு நீங்கள் ஏழு வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். புணர்ச்சி விதி தருக, ஒன்றுக்கு மட்டும் விடை கொடுத்தா போதும். அதனால் த திருப்புகழ் உழுது உழுது. இப்போ இந்த திருப்புகழ் திருப்புகழ் இதற்கான விடைகள் வேணும் அப்படின்னா விடைகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யுங்க, கமெண்டில் வந்து சொல்லுங்கள். மொழிபெயர்ச்சிக்கும் ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கும் நாம் வந்து என்ன செய்யலாம், விடைகளை பதிவிடலாம். அடுத்து தொடரில் உள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி இரண்டு சொற்றொடர்கள் ஆக்குக அப்படின்னா இந்த தொடர்களை வந்து சரிப்படுத்தி வார்த்தைகளாக கொடுத்துருக்குறாங்க. வார்த்தைகளை தொடர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த இந்த தொடரை வாசிக்கும் போது அதில் பொருள் கிடையாது. பிறர் செய்யாவிட்டாலும் செய்த தீமை மறக்கக்கூடாது, நன்மை செய்யக்கூடாது உதவியை அப்படின்னு பொருள் புரியாமல் தொடராக இருக்குது. இதை வந்து பொருளுக்கு ஏற்றாற் போல் நம்ம என்ன செய்யணும், மாற்றி எழுத வேண்டும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா வல்லின மெய்களை இட்டும் நீக்கியும் எழுதுக. வல்லின மெய்யை போட்டு என்ன செய்யணும், எழுதணும் அப்படிங்கிறது. அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் தருக. இரண்டு வார்த்தைகள் அலர்ந்து அல்லது விளங்கி. அடுத்து பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. தேர்வெழுத வேகமாக போங்க, அதாவது நம்ம பேசுகிற மாதிரியே இருக்கும். இதை எழுத்து வழக்கில் எப்படி நம்ம மாற்றுவோம் அப்படின்னு என்ன செய்யணும், எழுத வேண்டும். அடுத்து அடுத்து வந்து இலக்கண தேர்ச்சிகள் பகுதியில் உள்ள வினா. பகுபதத்தில் சந்தி சாரியை எவ்வவ்விடங்களில் அமையும். அடுத்து மூன்று இயல்கள்லையும் இருக்கக்கூடிய இலக்கண தேர்ச்சி பகுதிகளில் என்னென்ன வினாக்கள் இடம்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து படிச்சுக்கோங்க. அது கட்டாயம் படிக்கணும் நம்ம. அடுத்து மயங்கொலி சொற்களை ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. அடுத்து உயிரீறு மெய்யீறு விளக்குக. தமிழாக்கம் தருக. நமக்கு வந்து இது வந்து எதில் நம்ம படிப்போம் பயன்படுத்துவோம்னு இருக்கக்கூடிய கலைச்சொல் அறிவும் மூன்று இயல்கள்லையும் இருக்கிறது. அதை வந்து என்ன செய்யுங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து நான்கு மதிப்பெண் வினா. இந்த பகுதியில் நீங்கள் விடையளிக்க வேண்டிய வினாக்கள் எத்தனைனா இரண்டு. தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து என்பதை விளக்குக.
சு வில்வரத்தினம் பாடத்தான் வேண்டும் என எவற்றை குறிப்பிடுகிறார்? அடுத்து குறித்த காலத்திற்கு முன்பாக ஊர் திரும்பிய தலைவன் கூறுவனவற்றை ஐங்கூறு நூறு கொண்டு விளக்குக. புகழுக்குரிய பண்புகளாக நீவீர் கருதுவன யாவை? புகழின் பெருமையை பொதுமறை வழி நின்று விளக்குக. அடுத்து இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முதல் பகுதி வந்து இந்த முதல் பகுதி எல்லாமே செய்யுள் வினாக்கள் தான். இந்த இரண்டாம் பகுதி எல்லாமே உரைநடை வினாக்கள், பாடப்பகுதியில் பாடத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வினாக்கள். அடுத்ததாக பாருங்கள், கவிதை ஒரு படைப்பு செயல்பாடு என்பதை விளக்குக. வேதி கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா நும் கருத்தை விளக்குக. திராவிட பழங்குடிகளின் இனக்குழு பெயர்களும் மலைக்கும் உள்ள தொடர்பிற்கு எடுத்துக்காட்டு தருக. இயற்கையுடன் உரையாடல் ஒன்றை கற்பனையாக பத்து வரிகளில் எழுதுக. இதெல்லாம் வந்து நம்ம யோசிக்காமல் எழுதக்கூடியது. இயற்கையோடு பேசும்போது ஒரு காற்றோட, ஒரு செடியோட, ஒரு மரத்தோட அப்படியே அந்த இயற்கையை சுற்றி நம்ம இருக்கிறோம். பார்க்கும்போது ஒரு வண்ணத்து பூச்சி வருகிறது, அதனிடம் பேசுகிறோம் அப்படின்னு நம்மளாம் சொந்தமாக என்ன செய்யலாம், எழுதலாம். அதாவது படைப்பாற்றலை வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த மாதிரியான வினாக்கள்லாம் என்ன செய்யப்படுது, கொடுக்கப்படுகிறது. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா அணி இடம்பெற்றது. நம்மளுடைய திருக்குறள் பகுதியில் அணி இடம்பெற்றிருக்கிறது. அதுதான் சொற்பொருள் பின்வரும் நிலையை விளக்கி கீழ்காணும் குறளுக்கு இவ்வணியை பொருத்தி எழுதுக. இதில் வந்து அல்லது என்ன செய்யணும், இப்போது இந்த மருந்தாகி தப்பா மரத்தற்றால் இப்படிங்கிற இந்த குறளில் பயின்று வரக்கூடிய அணியை விளக்குக. இதில் வினா தவறாக இருக்கிறது, பின்வரும் நிலையை அணியை விளக்குக தான். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இலக்கிய நயம் பாராட்டுக. இதில் எதுகை, மோனை, இயைபு அந்த நயங்கள்லாம் போட்டு எழுதலாம். அப்புறம் தமிழாக்கம் தருக பகுதியில் நம்ம டிரான்ஸ்லேஷன் பகுதி இருக்குது, அதை நம்ம எழுதிக்கலாம். அடுத்து வந்து இதுவும் முதல் இயல்ல இடம்பெற்றிருக்கிறது. விடைகள் நம்ம பதிவிடும்போது இதை பற்றின குறிப்புகள் நம்ம என்ன செய்யலாம், சொல்லிடலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அடக்கமுடைமை. இப்போ இதில் வந்து என்னென்னா ஒவ்வொன்றும் வந்து வினையச்ச பெயரெச்சமாக எழுதணும், வினையச்சமாக எழுதணும், வினைமுற்று வினையாளனையும் பெயராக என்ன செய்ய வேண்டும், எழுதி எழுத வேண்டும். இதில் வி விடையாக எழுதும்போது இப்போ பாடு அப்படின்னு இருக்குன்னா பெயரெச்சம் அப்படின்னா பாட, அதுக்கு வினையெச்சம் அப்படின்னா பாடி, வினைமுற்று. இதை வந்து தொடராக வந்து என்ன செய்யணும், நம்ம எழுத வேண்டும். அதை வந்து பார்த்து என்ன செய்யுங்க, தொடர்களாக எப்படி நான்கு தொடராக எழுத வேண்டும் அப்படிங்கிறத பார்த்து எழுதுங்க. அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்கள். இந்த ஆறு மதிப்பெண் வினாக்கள் நம்ம எத்தனை எழுதணும்னா மூன்று எழுதணும். ஒன்று வந்து செய்யுள் பகுதியில் இருக்கும், அடுத்து உரைநடையில் இருக்கும், அடுத்ததாக இருக்கிறது துணைப்பாடத்தில் விரிவான பகுதியில் நமக்கு இடம்பெற்றிருக்கும். அதில் செய்யுள் பகுதியில் நிச்சயமாக எப்போதுமே பெரும்பாலான தேர்வுகளில் எந்த இதில் இருந்தனா திருக்குறளில் இருந்து நமக்கு வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். அதனால் திருக்குறள் வினாக்கள் கட்டாயமாக நாம் படித்துக்கொள்வது நல்லது. அடக்கமுடைமை ஒருவரை வாழ்வினில் உயர்த்தும் இக்கூற்றை முப்பால் வழி விளக்குக. அடுத்த வினா, காவடி சிந்து ஒரு வழிநடை பாடல், இக்கூற்றை அண்ணாமலையாரின் பாடல் வழி விளக்குக.
அடுத்து நீங்கள் மொழியை வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழியையும் எழுத்து மொழியையும் உணர்கிறீர்கள் என்பதை விளக்குக. இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த தமிழர்களின் வாழ்வில் இருப்பிடங்களின் பெயர்களும் இயற்கையோடு இயைந்தே இருந்தன. கூற்றினை மெய்ப்பிக்க. யானை டாக்டர் கதை வாயிலாக இயற்கை, உயிரின பாதுகாப்பு ஆகியவை குறித்து செய்திகளை எழுதுங்க. அடுத்து சிம்போனி தமிழரும் ஆஸ்கார் தமிழரும் இசை தமிழுக்கு ஆற்றிய பணிகளை நம் பாடப்பகுதியிலிருந்து எழுதுக. அடுத்து பாருங்கள், இதில் பாடல் வந்து மனப்பாட பாடல் எழுதணும். அது ம குறுந்தொகை பாடலிருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. அம்மா வாழி தோழி அந்த பாடல். பொருட்டு என முடியும் குறள். பெரும்பாலும் திருக்குறள்கள் நமக்கு கொடுக்கக்கூடியது எல்லாமே இந்த முடியும் குறள் அப்படி சொல்லி தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த பகுதியை கொஞ்சம் தெளிவாக என்ன செஞ்சுக்கோங்க. திருக்குறளை படிக்கும்போதே பல முறை சொல்லி பார்த்து எழுதி பார்த்து படிப்பது பிழையின்றி எழுதுவதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். சரி, இந்த தேர்வு நல்லபடியாக தயார் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த தேர்வை வந்து எழுதி பார்த்து உங்களை நீங்கள் பரிசோதனை பண்ணிக்கோங்க. தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாழ்த்துக்கள். நன்றி.